pandian stores இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தோம் அப்படின்னா, மயிலோட அம்மா கோழி குழம்பு சமைச்சு கொண்டு வந்திருக்கிறாங்க. தம்பிக்கு ஊத்துமா அப்படின்னு மயில்கிட்ட சொல்றாங்க. மட்டன் குழம்பு இருக்கிறப்ப யாராவது கோழி குழம்பு சாப்பிடுவாங்களா, அப்புறம் சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு அதை வாங்கி வச்சிடுறாங்க குழலி. அவங்க அப்படி பண்ண உடனே மயிலோட முகமும் மயிலோட அம்மா முகமும் வாடி போயிருது. அதை நோட் பண்றாரு செந்தில். கோழி குழம்பு டேஸ்டா தானே இருக்கும், எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுறாரு. வீட்டுல இருக்க எல்லாருமே சாப்பிடுறாங்க. மயில் இப்போ சரவணனுக்கு நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ஒன்றும் அது வேணாம் அப்படின்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுறாரு சரவணன். அக்கா நீ அந்த கறி குழம்பு கொடுக்கா அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுறாரு. அவர் அப்படி பண்ண உடனே குழலிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. செந்தில் மீனாவை ஆபீஸ்ல டிராப் பண்றாரு. இன்னைக்கு சாப்பிட்றப்ப நீங்க ஒரு விஷயம் கியூட்டா பண்ணீங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. குழலியோட அண்ணி மயிலக்காவோட அம்மா சமைச்சு வந்த கோழி குழம்ப சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னப்ப நீங்க அதை கேட்டு வாங்கி சாப்பிட்டீங்க பாத்தீங்களா, எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. ஆனா இது ஆக்சுவலா உங்க அண்ணன் தான் பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எங்க அண்ணன் எப்போதுமே அப்படிதான், அப்பா என்ன சொன்னாரோ அதை அப்படியே கேட்பாரு. அதே மாதிரி எங்க அக்கா கறி குழம்பு சொன்னா கறி குழம்பு, கோழி குழம்புனா கோழி குழம்பு, அதை தாண்டி யோசிக்க கூட மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. மீனாட்ட செந்தில் சொல்றாரு, வார வாரம் மயிலனியோட அம்மா கோழி குழம்பு கறி குழம்புன்னு சமைச்சு கொண்டு வந்துடுறாங்கல்ல அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் பாக்குறப்ப எனக்கும் ஒரு விஷயம் ஆசையாதான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. என்ன இதே மாதிரி உங்க மாமியாரும் சமைச்சு கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க மீனா. எப்படி மீனா, நான் மனசுல நினைச்சதை அப்படியே சொல்றேன் அப்படின்னு கேக்குறாரு செந்தில். நான் ஏதோ ஒரு ஃப்ளோல சொல்லிட்டேங்க, ஆனா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேக்குறாங்க மீனா. நான் கண்டிப்பா அவங்க வரணும்லாம் சொல்ல வரல, ஆனா வந்தா நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்றாரு செந்தில். லஞ்ச் கொண்டு வர மறந்துட்டேங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. நான் மத்தியானம் வரும்போது கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு செந்தில். இதுக்கிடையில கதிர் இப்போ காலேஜுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்கிறாரு. ராஜி எவ்வளவோ அதெல்லாம் வேணான்னு சொல்லி பாக்குறாங்க, ஆனா கேட்கவே மாட்டேன்றாரு கதிர். நான் சொன்னாலும் நீ கேட்க மாட்டேன், எங்க அத்தை சொன்னாதான் நீ கேட்ப அப்படின்னு கதிரோட கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க ராஜி. கதிரோட மாமா நக்கலா, என்ன என் மருமகனை இன்னொருத்தரை பிடிச்சி இழுத்துட்டு ஓட போறியா அப்படின்னு கேக்குறாரு. அதை கேட்ட உடனே ராஜி கோவமா முறைச்சு பாக்குறாங்க. இவன் காலேஜ் போறேன்ட்டு நிக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க ராஜி. உடம்பு சரியாகட்டும்பா, ஒரு 2-3 நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா போப்பா காலேஜுக்கு அப்படின்னு கோமதி சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இனிமே நீ வேலைக்கெல்லாம் போய் கஷ்டப்பட வேணாம்ப்பா, நீ வேலைக்கு போக வேணாம்னு அப்பாவே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் வேலைக்கு போகாமலாம் என்னால இருக்க முடியாதுமா, நான் 10,000 ரூபாய் மாசம் மாசம் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கேன், அந்த வாக்கை நான் காப்பாத்ததான் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு கதிர். கதிர் போகலைன்னா என்ன, நான் டியூஷன் எடுத்து அந்த பணத்தை நான் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க ராஜி. ஒரு டியூஷன் எடுக்கிறதுக்கே உங்க மாமா அவ்வளவு யோசிச்சாரு, நீ வீடு வீடா போய் டியூஷன் எடுக்க போறியா அப்படின்னு கேக்குறாங்க கோமதி. கதிரோட மாமாவுமே கதிர்கிட்ட சொல்றாரு, நீ நல்ல ஸ்டீல் பாடி தான், போலீஸ்ட அடி வாங்கினதுக்கு அப்புறமும் காலேஜில் போய் படிக்கதான் செய்வ அப்படின்னு சொல்றாரு. ஆனா நீ வர வரைக்கும் அம்மாவும் ராஜியும் உன்னை நினைச்சு கவலைப்பட்டுட்டே இருப்பாங்களப்பா அப்படின்னு சொல்றாரு. கதிருமே இப்போ காலேஜ் நான் போகல, ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதுக்கிடையில இப்போ மீனாவோட அம்மா மீனாவை பாக்குறதுக்காக வராங்க. கொஞ்ச நேரம் நான் உன்கிட்ட தனியா பேசணும் மீனா அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேருமே இப்போ உட்காந்து கேன்டீன்ல உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க.
உன் வீட்டுல என்ன தாண்டி பிரச்சனை, உன் மாப்பிள்ளைய போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. என் வீட்டுக்காரர் செஞ்ச வீர சாகசங்கள் எல்லாத்தையும் டிவில போட்டு காமிச்சாங்களம்மா, நீ பாக்கலையா அப்படின்னு கேக்குறாங்க மீனா. என்ன தாண்டி நடந்துச்சு அப்படின்னு கேக்குறாங்க. நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்றாங்க மீனா. உங்க அப்பாவுக்கு விஷயம் தெரியாம தாம் தூம்னு குதிச்சிட்டு இருக்கிறாரு. நான் பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தேன்னா எனக்கு இந்த அவமானம்லாம் தேவையா அப்படின்னு கத்திட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் கத்தி கத்தி சமாதானம் ஆயிட்டாரு. ஆனா எனக்கு தான் மனசு தாங்கல, உன்னை பார்க்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. சரிடி நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்புறாங்க. என் கூட இருந்து சாப்பிட்டு போமா அப்படின்னு சொல்றாங்க மீனா. கவலைப்படாதம்மா, நான் சமைக்கல, எங்க மாமியார் சமைச்சது உண்மையிலே டேஸ்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மீனாவோட அம்மாவுமே இப்போ மீனா கூட உட்காந்து சேர்ந்து சாப்பிடுறாங்க. மீனா இப்போ கோமதிக்கு வீடியோ கால் பண்ணி என்னை பார்க்க ஒருத்தவங்க வந்திருக்காங்க, யாருன்னு பாருங்க அத்தை அப்படின்னு காமிக்கிறாங்க. ஏன் இது உங்க அம்மா தானே அப்படின்னு கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீங்க சமைச்சு கொடுத்ததை தான் அம்மாவும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க அத்தை அப்படின்னு சொல்றாங்க மீனா. அம்மா வராங்கன்னு சொல்லியிருந்தா நான் ஏதாவது வகை வகையா செஞ்சு கொடுத்துருப்பேன்லடி அப்படின்னு கேக்குறாங்க கோமதி. அம்மா வரது எனக்கே தெரியாது அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. நீ அத்தைக்கு ஹாய் சொல்லுமா, சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லுமா அப்படின்னு சொல்றாங்க. சாப்பாடு நல்லா இருக்குங்க அப்படின்னு மீனாவோட அம்மாவுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அம்மாவை நல்லா கவனிச்சு அனுப்பிடி அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க கோமதி. மீனாவோட அம்மா மீனாவை பார்க்க வந்துட்டாங்க, இந்த விஷயத்தை பத்தி நான் எல்லாத்தையுமே சொல்லணும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க கோமதி. கொஞ்ச நேரம் என் கூட இருந்துட்டு போமா அப்படின்னு மீனா சொல்றாங்க. என்னடி என்னை பேசி சமாதானப்படுத்தலன்னு நினைக்கிறியா அப்படின்னு கேக்குறாங்க மீனாவோட அம்மா. நீ என்ன பண்ணாலும் எனக்கு உன் மேல இருக்கிற கோபம்லாம் போகாதுடி அப்படின்னு சொல்றாங்க. மீனா சொல்றாங்க, நீ பொய் சொல்லாதம்மா அப்படின்னு சொல்றாங்க. உண்மையா சொல்லணும்னா உனக்கு என் மேல கோபமே கிடையாதுமா, அப்பா கோபப்படுறதுனாலதான் நீ கோபப்படுற மாதிரி நடிக்கிறமா அப்படின்னு சொல்றாங்க மீனா. அதை கேட்டு மீனாவோட அம்மா ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.